திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவில் திருவாசகத்துல போற்றி திருவகவல் பற்றி தான் பார்க்க போறோம். திருவாசகத்துல நான்காவதா வர்றது தான் இந்த போற்றி திருவகவல். போற்றுதல் அப்படின்னா வணங்குதல் அப்படின்னு பொருள். வடமொழியில நம அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது தமிழ் மொழியில போற்றி அப்படின்னு நம்ம சொல்றோம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படிங்கிற புகழ்பெற்ற சைவ வாக்கியம் இந்த போற்றி திருவகவல்ல தான் இருக்கு. ஓரறிவு உயிர் முதல் ஆறறிவு உயிர் வரை பல்வேறு பிறப்புகளை எடுத்த நம்மளோட ஆன்மா அதோட குறிக்கோளை நோக்கி பயணம் புறப்படுவதைத்தான் இந்த போற்றி திருவகவல் குறிப்பிடுது. அந்த பயணத்துல இந்த ஆன்மா பல பல இடையூறுகளையும் துன்பங்களையும் சந்திக்கும். ஏன்னா கடவுளை அடையிறது அப்படிங்கிறது அவ்வளவு எளிது இல்லை. அப்படி பல இடையூறுகளையும் துன்பங்களையும் தாண்டி அந்த ஆன்மா இறைவன் கிட்ட தன்னை ஒப்படைக்கும். அப்படி ஒப்படைக்கும் ஆன்மா இறைவனோட பெருமைகளை எல்லாம் கூறி போற்றி போற்றி அப்படின்னு இறைவனோட புகழ பாடுது. இதைத்தான் போற்றி திருவகவல் அப்படின்னு சொல்றோம். திருவாசகத்துல முதல்ல வர்ற சிவபுராணத்துல இறைவனோட தன்மையையும் உயிர்களின் பரிணாம வளர்ச்சி பற்றியும் இறைவனை வழிபடுவதுதான் உயிர்களோட கடமை அப்படின்னு சொல்றது சிவபுராணம். திருவாசகத்துல ரெண்டாவதா வர்றது கீர்த்தி திருவகவல். இதுல இறைவன் ஆடிய திருவிளையாடல்களை பத்தியும் இறைவனோட அருட்செயல்களையும் புகழ்ந்துரைப்பதுதான் கீர்த்தி திருவகவல். திருவாசகத்துல மூன்றாவதா வர்றது திருவண்ட பகுதி. இதுல பிரபஞ்சத்தை விட பெரியவன் இறைவன் அப்படிங்கிறத எடுத்துரைக்குது இந்த திருவண்ட பகுதி. இப்போ பல பிறவிகள்ல உயிர் தோன்றுவதையும் ஒரு பிறவில கரு எப்படி வளருது அப்படிங்கிறதையும் உலகங்கள் தோன்றும் விதத்தையும் அறிவியல் கண்ணோட்டத்துல விளக்குது இந்த போற்றி திருவகவல். அதோடு இல்லாம மக்கள் பல பல பிறவிகளில் தொடர்ந்து வரும் துன்பங்களில் எல்லாம் தப்பி பிழைச்சு தெய்வம் என்பதோர் சித்தம் உண்டாகும் நிலையை இந்த போற்றி திருவகவல்ல பார்க்கலாம். இந்த போற்றி திருவகவல் பிரபஞ்சத்தை தோற்றுவிக்கிற முறையை பத்தி சொல்லுது. ஜ அப்படின்னா தோன்றுவது, க அப்படின்னா அழிவது. இப்படி உலகமும் அதில் உள்ளவைகளும் தோன்றி அழிவதைத்தான் ஜகம் அப்படின்னு சொல்றோம். நம்ம இந்த உலகத்துல தோன்றியதையும் வாழ வேண்டிய நெறிமுறைகளையும் நம்ம தோன்றியதோட நோக்கமாகிய வீடு வெற்றியும் பற்றி கூறுவதனால இத முக்தி பெரு நெறியறிவு மொழி போற்றி திருவகவல் அப்படின்னு சொல்றாங்க.
போற்றி என்னும் தமிழ் மந்திரத்தினால இறைவனை முன்னிலைப்படுத்துவதனால இப்பகுதி போற்றி திருவகவல் அப்படின்னு வழங்கப்படுது. இதுல இருநூத்தி இருபத்தஞ்சு அடிகள் கொண்டது. இறைவன் மண்ணில் வந்த கருணையையும் உயிர்களின் பிறப்பும் இந்த பிறப்பினால வர துன்பமும் அதிலிருந்து தப்பி பிழைக்க தெய்வ சிந்தனையும் இறைவனே குருவா எழுந்தருளிய செய்தியையும் இந்த போற்றி திருவகவலோட முதல் பகுதியா இருக்கு. எஞ்சிய பகுதிகள் சில மந்திரங்களை கொண்டு இருக்கு. இந்த பகுதியை யஜூர் வேதத்துல வர்ற ஸ்ரீ ருத்ரத்தோட ஒத்தது அப்படின்னு சொல்றாங்க. ரிக், யஜூர், சாம, அதர்வன வேதம் அப்படின்னு நான்கு வேதங்கள் இருக்கு. ரிக் வேதத்துல கடவுளை போற்றிய பாடல்கள் இருக்கும். யஜூர் வேதத்துல யாகங்கள், வழிபாட்டு முறைகளை பத்தி இருக்கும். சாம வேதத்துல கீர்த்தனங்கள், இசை பாடல்கள் எல்லாம் இருக்கும். அதர்வண வேதத்துல மந்திரங்கள், சடங்குகள், நாட்டுப்புற கலைகள் இதெல்லாம் இருக்கும். சிவபெருமானோட பெருமைகளை போற்றி அகவற்பாவினால் பாடப்பட்டதுதான் இந்த போற்றி திருவகவல். இந்த போற்றி திருவகவல் பாடலை அடுத்த பதிவில் பார்க்கலாம். Om Namashivaya.